அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன்.
وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ.
மேலும் நாம் ஆதமே, நீரும் உன் மனைவியும் அச்சுவனபதியில் குடியிருங்கள். மேலும் நீங்கள் இருவரும் விரும்பியவாறு அதிலிருந்து தாராளமாக புசியுங்கள். ஆனால் நீங்கள் இருவரும் இம்மரத்தை மட்டும் நெருங்க வேண்டாம். அப்படி செய்தீர்கள் என்றால் நீங்கள் இருவரும் அக்கிரமக்காரர்களில் நின்றும் ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னோம். இறைவன் எத்தனை அழகாக மனிதர்களுக்கு சலுகைகளை இன்றைக்கு வாரி வழங்கியிருக்கிறான். முதல் மனிதனாகிய ஆதம் நபிக்கு கொடுக்கப்பட்ட சலுகை என்ன? எல்லா மரங்களும் உங்களுக்கு தான். எல்லா மரத்துல இருந்தும் எதை வேணாலும் உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். ஆனால் இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த ஒரு மரத்தை மட்டும் ஏன் நெருங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான்? எல்லா மரத்தையும் உங்களுக்கு தான் தந்திருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்ன இறைவன் ஏன் அந்த ஒரு மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள் அப்படின்னு சொன்னான் அப்படின்னா, அந்த ஒரே ஒரு மரம் வைக்கப்பட்ட பரிசோதனை. ஆதம் நபியை பரிசோதிப்பதற்காக இறைவன் வைத்த டெஸ்ட். அந்த பரிசோதனையில் ஷைத்தான் உள்ள நுழையிறான், வழிகெடுக்கிறான். பிறகு என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போது பரிசோதனை என்பது எல்லாருக்குமானது. ஒரு ஒரு மனிதனையும் அல்லாஹ் பரிசோதித்து பார்த்துத்தான் அதற்கு தக்கன கூலியாக சொர்க்கத்தை தருகிறான். அப்போ உயர்ந்த இடத்துல இருக்காங்க, சொர்க்கத்தில் எல்லாம் கிடைக்குது நினச்சதெல்லாம். ஆனால் மிக கீழ்நிலையான ஒரு இடத்துக்கு இறக்கி விடப்படுகிறார்கள். அதுதான் இந்த பூமி. நம்முடைய வாழ்க்கையும் அப்படி தான். மிக உயர்ந்த நிலையில் அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ அருட்கொடைகளை தந்திருப்பான். நம்ம வழி தவறி வழிகேட்டுக்கு போய் அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா இருக்கிறதுலேயே கீழ்நிலையான இடத்துக்கு அல்லாஹ் தள்ளுகிறான். இம்மையிலேயே அதை கண்ணில் பார்க்குறோம். இப்போ மறுமையினுடைய காட்சிகளை நம்மளால் யோசிக்க முடியலை. இப்போ இந்த வசனத்தில் இறைவன் சொல்லக்கூடியது, ஆதமும் அவருடைய மனைவி ஹவ்வா, ஆதம் நபி அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரெண்டு பேரும் கணவன் மனைவி இந்த சொர்க்கத்தில் வசித்து கொள்ளுங்கள் இடம் தந்து, வேண்டியதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சாப்பாடு தந்து, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் செஞ்சு தந்துட்டு, ஆனால் ஒரு கண்டிஷன். அப்போது இது நமக்கு தரக்கூடிய படிப்பினை. அல்லாஹ் எல்லாத்துக்குமே ஒரு கண்டிஷன் வச்சுருக்கிறான். இதை செஞ்சால் இதை நான் செய்வேன், இதை செஞ்சால் இதை நான் தருவேன் அப்படின்னு. நமக்கும் அதே தான். இறைவன் தடுத்தவற்றை நிச்சயமாக நம்ம செய்யக்கூடாது.